அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் இப்போ பார்க்குறோம் நீங்கள் மிருகசீஷம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தீங்கன்னா ரிசபராசியில் பிறந்துருவீங்க உங்களுக்கு தெரியும் மிருகசீஷம் மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க மிதுன ராசியில் பிறந்தவங்க இங்கே நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருந்தாலும் மிதுன ராசியில் பிறந்திருந்தாலும் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் நட்சத்திரம் மிருகசேஷம் இதில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க குரு பயிற்சி பலன் பார்க்கணும்னா தனியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் மிதன ராசியில் பிறந்தவங்களுக்கும் குரு பயிற்சி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன் அதில் போய் பாருங்கள் இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் மிருகசேஷம் உங்களுக்கான பலன் என்ன அப்படி போது குரு பகவான் இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசம்பர் ராசிலேருந்து மிதின ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் எப்பயுமே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இடையில அவர் குறிப்பாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அதிசாரமாக முன்னோக்கி போகிறார் அதேஸ்தானம்னா முன்னோக்கி போறது ஃபார்வேர்ட் ஆகிறதுன்னு அர்த்தம் தான் இருக்கும் ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறது அப்போ மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில் அவர் சஞ்சாரம் பண்றார் அங்கே மிதுன ராசியில் மிருகசீச நட்சத்திரம் இருக்கு திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கு மிருகசீசம்னா செவ்வாய் திருவாதிரின்னா ராகு புனர்பூஷம்னா குரு இந்த நட்சத்திர வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார் அப்போ அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு இருக்கடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார் இது அத்தனை கணக்கில் எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அவரால் எந்த மாதிரியான நட்பலன்கள் உங்களுக்கு நடக்கும் குரு பகவானுடைய பயிற்சியால எந்த மாதிரியான கெடுபலங்கள் உண்டு அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள் இதுதான் பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் கையில பணம் தரம் இல்லைன்னா கூட இந்த பயிற்சிக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும் முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தேவை பொருளாதாரம் பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குற போது பரவாயில்லை யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் நிறைய உங்களுக்கு இருக்கு அதுலேயும் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது குரு பேச்சில ரொம்ப நாளும் அவங்க குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும் கண்டிப்பாக அந்த சுபகாரியங்களே நீங்களும் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இருக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அடிக்கடி கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதுவும் உண்டு உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் சொசைட்டியில உங்களுக்கான ஆக்டிவிட்டிஸ் கூடும் நீங்க எந்த மதமா வேணாலும் இருங்க உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இது எல்லாமே உங்களுக்கு கூடும் அது மட்டுமல்ல மிருகசீச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக இருக்கீங்களோ டெஃபனட்டாக உங்களுக்கு குழந்தைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ரொம்ப நாளாக குழந்தைக்காக நான் ரொம்ப நாளாக வேரியஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் சந்தோஷம் குழந்தைகளால் நன்மை குழந்தைகளுக்கு நன்மை இது அத்தனையும் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல நான் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு புகழ் அந்தஸ்து பாப்புலாரிட்டி இருக்குது பட் வருமானம் என்பது நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை இந்த மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்து உங்களுக்கு நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லாமல் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் எப்பயொட்டை நான் பண்ணுறது பண்ணுங்க நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றவனு நினைக்கிறவங்க ட்ரெயிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலா பண்ணுங்க அது மட்டும் இல்லை இந்த காலங்கள்ல நான் பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணனும் அப்படிங்கிறவங்களுக்கு பிசினஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு ஆல்ரெடி நான் எது பிசினஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிசினஸ் பரவாயில்லாம இருக்கும் நீங்க உங்களுடைய பிசினஸ்ல யாரையெல்லாம் எல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்றீங்களோ பார்ட்னர் நான் லாபம் அடையாம நீங்க நஷ்டம் அடைவீங்க ஆக பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க அது மட்டும் இல்லை நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அவுட் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வரல வருமா அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள் நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அல்லது எக்ஸ்டன்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன் ரெண்டு மூணு பிரான்ஞ்சஸ் இருக்குது வெவ்வேறு இடங்களில் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பயிற்சியில் மிருகசேஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க அது பிஹெச்டி பண்ணீங்கன்னா தாராளமாக பண்ணுவீங்க நம்மளால் வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன் வரல டிலே ஆகிட்டு இருக்கு லேட் ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வரும் நான் ஒரு லாங் ஜேர்னி போனோன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள் நீண்ட தூரம் பிரயாணம் போறதுக்கான வாய்ப்புகள் அதுல குறிப்பா நீண்டு தூர தல யாத்திரை போறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு மிருகசேச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பிரமாதமாக இருக்கும் இதுவரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல திருமணம் வேண்டான்றது அளவு லேட் ஆயிட்டு இருக்கு எப்போதான் மேரேஜ் நடக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பயிற்சியில திருமணம் உண்டு அது இல்லை யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது அதோட யாருக்கெல்லாம் பெரிய அளவில் குரானிக்கா நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சியில் இருக்குது நோய் மட்டுமல்ல எனக்கு பெருசாக கடன் இருக்கு கடன் தொல்லை தாங்க முடியல கடன் குறைவான்னு தெரியல எப்போ கடன் அடையும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில இருக்கு ஆக இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில இருக்கு பட் இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாப் உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்க ரொம்ப கவனம் யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க வேலையெல்லாம் நீங்க பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் நல்லது ரெஃபியூட்டட் கன்சன்ட்ல நீங்கள் ஒர்க் பண்ணுங்க நீங்கெல்லாம் வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க இல்லைன்னா நீங்க பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது நீங்க பார்க்குற வேலையில வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது நீங்களே வெளியே வர வேண்டிய காலகட்டங்கள் எது இருக்கு அது மட்டும் இல்ல இந்த காலகட்டங்கள்ல மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை ஆக நல்ல பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க கிடைச்ச வழியை சாட்டிஸ்ஃபைடாக பாருங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க உங்களுடைய சுப்பீரியர் சொல்கிறத கேளுங்கள் உங்களுடைய கொலீக்ஸுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க இதெல்லாமே ரொம்ப முக்கியம் இல்லைன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்ல வேலையை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அடுத்து இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக்கொள்ளும் களவு போனதும் போல திருடு போனது மாதிரி ஆக வேண்டிய காலகட்டங்களில் அத்தனையும் இருக்குது அது மட்டும் இல்லை எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க இது எல்லாமே உங்களுக்கு அன்ஃபேவரபிளாக இருக்குது அதனால எது விஷயத்தின கவனம் இந்த இதுல இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க குறிப்பா யாரு கண்டாம உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தா தரிசனம் பண்ணுங்க குறிப்பா சிவ வழிபாடு சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு அதோட முருகனுடைய வழிபாடையும் பண்ணுங்க நல்லது ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும் 頑張れバラ